India மீதான அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு நடவடிக்கையின் மூலம் திருப்பூரில் உள்ள சிறு குறு பின்னலாடை தொழில் நிறுவனங்கள் முழுவதுமாக முடங்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பொறுப்பேற்ற Trump பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதில் பொருளாதார சீர்திருத்தம் என்ற பெயரில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்பை அறிவித்தார். குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யும் இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக 25% கூடுதல் வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஏற்கனவே 25% இருந்த இறக்குமதி வரி கூடுதல் வரி 25% சேர்ந்து 50% வரி விதிப்பு நடைமுறை புதன்கிழமை முதல் அமலுக்கு வந்தது. இந்த வரி விதிப்பின் காரணமாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகப்படியாக ஏற்றுமதி செய்யப்படும் பின்னலாடை தொழில்கள் கடுமையாக பாதிப்பை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கிறது. அதிலும் பெரும்பகுதி தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டத்திலிருந்தே ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதால் திருப்பூர் மாவட்ட ஏற்றுமதியாளர்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இந்திய பொருட்கள் மீது 25% வரி அமலுக்கு வந்தபோதே திருப்பூருக்கு வரவேண்டிய குளிர்கால ஆடைகளுக்கான ஆர்டர்கள் வங்கதேசம், வியட்நாம், கம்போடியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்றதாக திருப்பூர் ஆடை ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக திருப்பூரில் உற்பத்தி செய்யப்பட்ட 500 கோடி ரூபாய் மதிப்பிலான பின்னலாடைகள் தேக்கமடைந்து இருப்பதாக கவலையுடன் கூறுகின்றனர்.
ஒரு 30% ஏற்றுமதியானது அமெரிக்காவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதில் ஒரு 12,000 கோடி ரூபாய்க்கு இது ஏற்றுமதி வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு 2000-லிருந்து 3000 கோடி ரூபாய்க்கான பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். இதனால் நாங்கள் வேறு நாடுகளுக்கு உண்டான ஆர்டர்களை தேடி போக வேண்டியிருக்கும். எல்லா ஆர்டர்களும் அவர்கள் இங்கிருந்து எடுத்து வேறு வேறு நாட்டுக்கு உடனே கொடுக்க முடியாது. காரணம், நாங்கள் ஃபேஷன் ஆடைகள் என்று சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டிய ஆடைகள் அதிகமாக செய்வதால் மதிப்பு கூட்டிய ஆடைகளை வேறு நாட்டில் உடனே அவர்கள் கொடுத்து வாங்க முடியாது. எனவே விலையேற்றம் ஒன்றுதான் அதற்கு நிரந்தர தீர்வு. விலையேற்றும் போது இதனால் பாதிக்கப்படுவது இந்திய ஆடை உற்பத்தியாளர்கள் அல்ல, இதனால் அமெரிக்க மக்கள் தான் பாதிக்கிறார்கள். அதை அமெரிக்க அரசு உணர்ந்து கண்டிப்பாக இந்த வரி விதிப்பை மறுபரிசீலனை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
தற்போது இந்திய பொருட்களுக்கான 50% வரி விதிப்பு நடைமுறை அமலுக்கு வந்துள்ள நிலையில் திருப்பூரில் நடைபெற்று வரும் சிறு குறு பின்னலாடை நிறுவனங்கள் முழுவதுமாக முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கையின் மூலம் 5 லட்சம் தொழிலாளர்கள் வேலையிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறும் ஏற்றுமதியாளர்கள் இதனை தவிர்க்க மத்திய அரசு ஏற்றுமதியாளர்களுக்கு 10% மானியம், வட்டி சலுகையும் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர்.
அமெரிக்காவுக்கு திருப்பூரிலிருந்து ஏற்றுமதியாகும் ஆடைகளில் மோர் தென் 50% ஆடைகள் வந்து அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி ஆகுது. நம்மளோட அந்நிய செலாவணி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு 50,000 கோடியை ரீச் பண்ணணுங்கிற கோலோட போயிட்டு இருக்கிறப்ப அந்த 50% பாதிப்படுறப்போ 25,000 கோடி அப்படியே வந்து அதில் வந்து நம்மளுக்கு பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை தான். அந்த 25,000 கோடி பாதிப்படையணும்னா அந்த 25,000 கோடிக்கு உண்டான வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், 50% உண்டான தொழிலாளர்களோட வேலை வாய்ப்பு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்கு. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு சமாளித்து எப்படி போகுங்கிறதுல நம்ம தொழில்துறை தீவிரமாக கவனம் செலுத்தி இதுக்குண்டான மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி இதுக்குண்டான ஒரு தீர்வை இம்மீடியட்டாக காணணும் அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்கு.
புதிய வடிவமைப்பு ஆடைகளை கொண்டு வருவதன் மூலமும் மற்ற சந்தைகளை விரிவுபடுத்துவதன் மூலமும் வரி விதிப்பினால் ஏற்படும் பாதிப்பை குறைக்க முடியும் என வெளிநாட்டு வர்த்தக ஆலோசகரான லோகநாதன் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பின் தாக்கம் உடனடியாக தெரியாவிட்டாலும் அடுத்த 15 நாட்களில் தெரியவரும் என்றும் அப்போதுதான் எந்தெந்த நிறுவனங்கள் மூடப்படுகிறது என்பதும் எவ்வளவு நிறுவனங்கள் தாக்குப்பிடித்து செயல்படுகிறது என்பதும் தெரியவரும் என குறிப்பிட்டுள்ளார்.
உற்பத்தியாளர்கள் பேஸ்ட் ஆன் the order நம்ம வந்திருக்க ஆர்டரை வச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் அப்படியே நிற்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த tariff இன்னைக்கிருந்து அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னும் போது இனிமேல் அங்கே போகிற ஷிப்மெண்ட் எல்லாத்துக்குமே 50% Tax அப்படின்னு வந்தால் நம்ம ப்ரைஸ் கன்ஃபார்ம் பண்ணது ஒன்றா இருக்கும். இப்போ இந்த Tax கொடுத்து நம்ம வந்து அங்கே போய் இறக்குறதோ, சில நேரங்களில் எஃப்ஓபியில் ஷிப்மெண்ட்டாக இருந்தாலோ அல்லது சிஏஎஃப்ல ஷிப்மெண்ட் இருந்தாலோ எந்த ரெண்டு பக்கமுமே வந்து it's a cost effective, ரெண்டு பக்கமுமே வந்து பாதிப்பு தான், பையருக்கும் சரி நமக்கும் சரி. அப்போது இந்த 50% அவரே கொடுத்து எடுத்துக்கிட்டால் கூட பையர் வந்து அங்கே விற்க முடியாது காம்படேட்டிவாக.
அமெரிக்காவுக்கு மாற்றாக ஏற்றுமதி செய்ய 40க்கும் மேற்பட்ட நாடுகளை மத்திய அரசு தேர்வு செய்துள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் அந்த நாடுகளில் உடனடியாக வர்த்தகத்தை விரிவுபடுத்த வேண்டும், இல்லை என்றால் பல நிறுவனங்கள் மூடப்படுவதை தடுக்க முடியாது என தெரிவிக்கும் ஏற்றுமதியாளர்கள் மத்திய அரசின் உடனடி நடவடிக்கையே எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.